They will not leave within you one stone upon another, because you did not recognize the time of your visitation from God. Luke chapter nineteen, verse forty-four. Gospel talks about the tragedy of missed opportunities of the people of Jerusalem. They had many opportunities for achieving salvation, peace, and greatness, but they let them slip through their fingers like a grains of sand. We need to remember always that Jesus had bought us by his death. He died in order that we may become his brothers and sisters and children of God. Make haste while it is flowing. Opportunity may be hard to recognize if you are only looking for a lucky break. Monto Green.
என்னுயிரே, என்னுயிரே, கலக்கம் கொள்ளாதே, காலமெல்லாம் காக்கும் தேவன் உன்னோடுதான், உன்னோடுதான். கண் காணும் செல்வங்கள் கரைந்தோடி போனாலும் கரையாத அவர் அன்பு குறையாது. கண்ணாக என்னாலும் காத்திடுவார், கண்ணாக என்னாலும் காத்திடுவார். காலம் எல்லாம் காக்கும் தேவன் உன்னோடுதான், உன்னோடுதான். துன்பங்கள் வந்தாலும் துயரங்கள் சூழ்ந்தாலும் துணையாளன் இருக்கின்றார் திகையாதே. தோள் மீது உன்னை தாங்கி நடத்திடுவார், தோள் மீது உன்னை தாங்கி நடத்திடுவார். என் உயிரே, என் உயிரே, கலக்கம் கொள்ளாதே, காலம் எல்லாம் காக்கும் தேவன் உன்னோடுதான், உன்னோடுதான்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள், மாறாக நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடு இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அதிகாரம் பத்தொன்பது, திருவசனங்கள் நாற்பத்தி ஒன்றிலிருந்து நாற்பத்தி நான்கு வரை. அக்காலத்தில் இயேசு எருசலேம் நகரை நெருங்கி வந்ததும் கோவிலை பார்த்து அழுதார். இந்த நாளிலாவது அமைதிக்குரிய வழியை நீ அறிந்திருக்க கூடாதா? ஆனால் இப்பொழுது அது உன் கண்களுக்கு மறைக்கப்பட்டுள்ளது. ஒரு காலம் வரும், அப்போது உன் பகைவர்கள் உன்னை சுற்றி அரண் எழுப்பி உன்னை முற்றுகையிடுவார்கள். உன்னையும் உன்னிடத்தில் உள்ள உன் மக்களையும் எப்பக்கத்திலிருந்தும் நெருங்கி அழித்து உன்னை தரைமட்டமாக்குவார்கள். மேலும் உன்னிடம் கற்கள் ஒன்றின் மீது ஒன்று இராதபடி செய்வார்கள். ஏனெனில் கடவுள் உன்னை தேடி வந்த காலத்தை நீ அறிந்து கொள்ளவில்லை என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
You did not recognize the time and visitation of your God. கடவுள் உன்னை தேடி வந்த காலத்தை நீ அறியவில்லை. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, கடவுள் வந்த காலத்தையே அறிந்திடாத எருசலேமே, படையெடுத்து பகைவரெல்லாம் தரையின் மட்டமாக்கிடுவார், கல்லின் மீது கல் நில்லாது காலம் உன்னை சீர்குலைக்கும் என்று சொல்லி அந்த நகரை நோக்கி கண் கலங்கி முத்துதித்த எம்மேசுவே சரணமே உமது திருப்பாதம். இது இயேசு காவியம், கவியரசு கண்ணதாசன் எழுதிய வார்த்தைகள், அருமையான வார்த்தைகள். எருசலேமை நோக்கி இயேசு அழுதார், கண்வடித்தார்.
கண்ணீர் வடித்தார். மூன்று இடங்களில் இயேசு அழுததை நாம் நற்செய்தியில் பார்க்கிறோம். அந்த நைம் நகரத்து கைம்பெண் மகன் இறந்து இறந்த பொழுது அழுதார், பாடையை தொட்டார், அவனுக்கு வாழ்வு கொடுத்தார். லாசர் இறந்த பிறகு கண்ணீர் விட்டு அழுதார், லாசரை உயிர்ப்பித்தார். இந்த எருசலேம் நகரை நோக்கி அழுதார். அதே போன்று பைபிளிலே இருக்கக்கூடிய மிக மிக குறுகிய வசனம் இதுதான். லத்தீன் மொழியிலே, தமிழிலும் இயேசு அழுதார் என்ற ரெண்டு வார்த்தைகள் தான். இயேசு ஃப்ளேவிட், இயேசு அழுதார் என்ற ரெண்டே வார்த்தைகள் பைபிளில் மிக சுருக்கமான வரி. ஆக இயேசு இந்த எருசலேமை நோக்கி அழுதது ஒரு ஆத்ம தாகத்தினால். Jesus wept not because what was going to happen to him, but because what was going to happen to others. இயேசு தனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதற்காக அழவில்லை, மாறாக பிறருக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதற்காக அழுதார். Saint Ambrose, his love is so transcendental that he has made himself small and humble so that we can be great. He has accepted to be diaphered like a newborn baby so that we can be liberated of the chains of sin. He has accepted to be nailed to the cross so that we can appear among the stars of heaven. That is why we must thank God and discover amid us He who visits and redeems us. Saint Ambrose. இயேசுவின் அன்பு அலாதியானது, டிரான்சென்டென்டல், அனைத்தையும் கடந்தது. நாம் உயர தம்மை சிலுவையிலும் வெறுமையிலும் தன்னை ஆக்கிக் கொள்பவர். நம் பாவத்தலைகளிலிருந்து மீட்க குழந்தையானவர். நாம் விண்மீன் போல ஜொலிக்க சிலுவையில் அறையப்பட்டார். ஆக இயேசு கிறிஸ்து நம் மீது வைத்த அன்பினால், மானிட குலத்தின் மீது கொண்ட அன்பினால் அவர் இவ்வாறு தன்னையே தாழ்த்தி கொண்டார். The condescension of Jesus. We live in deeds, not years, in thoughts, not breaths, in feelings, not figures on the dial. Gamaliel. நாம் வாழ்வது செயல்களில், வருடங்களில் அல்ல, எண்ணங்களில், மூச்சில் அல்ல, உணர்வில், திரை எண்ணில் அல்ல. ஒவ்வொரு நாளாக கணக்கு போட்டுக்கிட்டே போகிறோம். வாழ்க்கை என்பது நாட்களை கணிப்பது அல்ல. உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்ன செய்தாய்?
பிறருக்காக, மக்களுக்காக, அல்லது பல வகையில் நன்மைத்தனங்கள் சிறு சிறு காரியங்களாக இருக்கலாம். இவைகளின் வழியாக நீ பிறருக்கு என்ன காரியம் செய்தாய்? வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு அனுபவமும் பல கருத்துக்களை நமக்கு தருகிறது. அதை திறந்த கண்களினால் கொண்டு பார்க்கிறோமா? இறைவன் இந்த செயல்பாடுகளினால், இந்த அனுபவத்தால் எனக்கு இத்தகைய ஒரு கருத்தை வெளிப்படுத்துகிறார். ஆகவே நாம் வாழ்வது செயல்களில், வருடங்களில் அல்ல. எத்தனை வருடம் வாழ்ந்தேன் என்றல்ல, என்ன நல்ல காரியங்கள் செய்தேன். எண்ணங்களில், மூச்சில் அல்ல. எல்லாம் மூச்சு விட்டுட்டு இருக்குது. நாமும் மூச்சு விடுறோம், மிருகங்களும் மூச்சு விடுகின்றன, மரச்செடிகள் கூட மூச்சு விடுகின்றன தெரியுமா? பகல் நேரத்தில் இந்த மரஞ்செடிகள்லாம் ஆக்சிஜனை வெளியே கொடுக்கும், இரவு நேரத்தில் கார்பன் டை ஆக்சைடை கொடுக்கும். ஆகவே தான் இரவு நேரத்தில் மரத்துக்கு கீழே இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆக மூச்சில் அல்ல வாழ்க்கை, எண்ணங்களில். என்னுடைய எண்ணங்கள் எப்படிப்பட்ட எண்ணங்கள், உணர்வில் எப்படி உணர்கிறேன்? நல்லவைகளுக்கு நல்லவைகள், இரக்கப்படுவைகளுக்கு இரக்கப்பட வேண்டும், கோபப்பட வேண்டியதில் கோபப்பட வேண்டும். நான் நேற்று சொன்னேன், ஒரு வீடு பற்றிக்கிச்சு, பற்றிக்கிட்டோன்னா எப்படி இருக்கும் நமக்கு உணர்வுகள்? சத்தமாக கத்தி பிறரை கூப்பிடுவோம். ஆகவே அடக்கமாக வீடு பற்றி கொண்டது, யாராவது வந்து உதவி செய்யுங்களேன் அப்படின்னு சொன்னால் ஒருத்தரும் வரமாட்டாங்க. அதே போன்று தவறு நடக்கிறதா தட்டி கேட்க வேண்டும். யார் செய்தாலும் தவறு தவறுதான். ஆகவே இந்த நீதி நேர்மை இவைகளிலே வாழும் பொழுது அதுதான் வாழ்வு. உணர்வு இல்லாமல் மரக்கட்டை போல் இருப்பவர்கள் அல்ல. புழு கூட தன்னை மிதித்தவர்களை எதிர்த்து நிற்குமாம். அப்படின்னு தேளை மிதிச்சு பாருங்க, பரவாயில்ல என்னை மிதிச்சுட்டேன் நான் ஏற்றுக்கொள்ள, டக்குன்னு ஒரு கொட்டு கொட்டும், ஏன் என்னை மிதித்தாய்? இவைகள் எல்லாம் உணர்வில் வாழுகின்றவைகள். அதே போன்று நானும் நல்லவைகளுக்கு நன்றியும் தீயவைகளுக்கு என்னுடைய எதிர்ப்பும் கண்டிப்பும் க கரிசனமும் இருக்க வேண்டும். One of the most distressing signs of contemporary times is the denial of guilt. Blessed Cardinal Fulton Sheen. அருமையான வார்த்தைகள். நவீன கால பயங்கர நெருடல் குற்றத்தை மறுத்தல், குற்றத்தை ஏற்காமை அல்லது குற்றத்தை சாதாரணமாக ஏற்றுக்கொள். எல்லாரும் தான் காப்பி அடிக்கிறாங்க, நான் காப்பி அடித்தா தப்பா?
குற்றத்தை ஏற்காம. பத்து ரூபா திருடுனா தப்பா? லட்சக்கணக்காக திருடினவன், கோடிக்கணக்காக ஊழல் செஞ்சவன்லாம் இருக்கிறான். பத்து ரூபா திருடுனா தப்பா? தப்பு என்பது தப்பு. ஒரு ரூபாய் இருந்தாலும் சரி, ஒரு கோடி ரூபாக இருந்தாலும் சரி. ஆக இப்படி குற்றங்களை ஏற்றுக்கொள்ளாத தன்மை இப்பொழுது நிறைய இருக்கிறது. இது தவறு, இது செய்யலாகாது என்கின்ற வகையில் என்னுடைய மனசாட்சி தீர்க்கமாக இருக்க வேண்டும். எனவே இத்தகைய பின்னணியில் ஜெபிப்போம். முழந்தாள் இருப்போம். Lord Jesus, you have visited and redeemed your people. May I not miss the grace of your visitation today as you move to bring your people into greater righteousness and holiness of life. Purify my heart and mind that I may understand your ways, conform my life more fully to your will. ஆண்டவராய் இயேசுவே, உம் மக்களை சந்தித்து மீட்டு இன்று உம் மக்களை புனிதத்திற்கு இட்டுச் செல்லும். உம் அளவிலாத அன்பு பெருக்கை நழுவ விடாது காப்பேனாக. என் இதயத்தையும் சிந்தனையையும் தூய்மையாக்கும். அதனால் உம் வழிகளை உணர்ந்து உம் சித்தப்படி நடப்பேனாக. பரிசேயர்கள், சதுசேயர்கள், சமயத் தலைவர்கள் அனைவரும் உம்மை எதிரியாக கருதி உம்மை எப்படியாவது பழி தீர்க்க வேண்டும் என்று சொற்குற்றம், பொருட்குற்றம், வாழ்வில் குற்றம் என்று பல வகையிலே குற்றங்களை தேடி அலைந்தார்களே தவிர நல்லவைகளை அல்ல. ஆலயத்தை மிக மிக அதிகமாக தங்களுடைய தலைமையில் தூக்கி வைத்து கொண்டு பெருமை பாராட்டி கொண்டிருந்தவர்களுக்கு வந்த அழிவு கல்மேல் கல் இல்லாமல் காலம் அதை சீர்குலைத்தது. நாட்டை கட்டி கொண்டார்கள், ஆனால் ஆலயத்தை கட்ட முடியவில்லை. ஏனென்றால் உம்மை அல்லவா அவர்கள் உதாசீனப்படுத்தினார்கள். கடவுள் வந்த காலத்தை அறிந்திடாது தங்களுடைய போக்கிலே அவர்கள் சென்றதினால் ஏற்பட்ட அழிவை பார்த்தும் இந்த உலகம் இன்னும் எதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் கவனமில்லாமல் இருக்கின்ற தன்மை அழிவுக்கு இட்டுச் செல்லுகின்ற தன்மையாக இருக்கிறது. நான் தவறக்கூடியவன், நான் செய்தது தவறு என்று தவற்றை ஏற்றுக்கொள்ளாமல் என்னுடைய குற்றம் குறைகளை பலவீனங்களை ஏற்றுக்கொள்ளாமல் செருக்கினாலும் அகந்தையினாலும் நான் வாழ்கின்றேன். எனக்கு உம்முடைய ஆசீர்வாதத்தை புறம் தள்ளக்கூடிய வகையில் இல்லாமல் இவைகளை எல்லாம் களைந்து நாங்கள் உம்மை எப்பொழுதும் ஏற்றுக்கொள்கின்ற மக்களாக தாட்சியுடனும் பொறுமையுடனும் நீதியுடனும் நேர்மையுடனும் எல்லா மக்களையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையிலே எல்லோருக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்ற குணநிலையிலே நாங்கள் வாழச் செய்திருளோம். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென்.
மண்ணிற்கு விண்ணதன் காணிக்கை, மேகங்கள் சிந்திடும் நீர்த்துளியோ, கண்ணிற்கு ஏதுவோ காணிக்கை, கடவுள் படைப்பின் மாட்சிமை. கண்ணிற்கு ஏதுவோ காணிக்கை, கடவுள் படைப்பின் மாட்சிமை. மண்ணிற்கு விண்ணதன் காணிக்கை, மேகங்கள் சிந்திடும் நீர்த்துளியோ.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.